بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானா வ போற்றி புகழ்ந்ததன் பின்னால் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களை தொடர்ந்தோர் துயர்ந்தோர் அன்னவர்கள் காட்டித்தந்த அடிப்படையின் பிரகாரம் தங்களுடைய வாழ்க்கை அமைத்து வழிபடக்கூடிய ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள், இது சத்திய கொள்கையேற்று இது மூச்சு வரைக்கும் கொள்கை உறுதியோடு வாழக்கூடிய அத்துணை நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டிய பின்னால், கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, தொடராக வார வாரம் பார்த்து வருகிற ஜும்மா உரையின் தமிழாக்க நிகழ்ச்சியில் இன்றைய தினம் சென்ற வாரம் புனித மஸ்ஜித் நபவியில் இடம்பெற்ற ஜும்மா உரையின் தமிழாக்கத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த ஜும்மா உரையை மதிப்புக்குரிய ஷேக் ஹுசைன் பின் அப்துல் அசீஸ் ஆல ஷேக் அவர்கள் நிகழ்த்தியிருந்தார்கள். இதனுடைய தலைப்பாக குர்ஆன் உடைய ஒளியின் கீழால் முஸ்லிம்களை பயிற்றுவிப்போம் அல்லது முஸ்லிம்களுக்கான பயிற்றுவிப்பு என்கிற தலைப்பினூடாக இந்த ஹுத்பா உரையை நிகழ்த்தியிருந்தார். இந்த ஹுத்பா உரையை ஆரம்பிக்கிற பொழுது அல்லாஹ் அல்லாஹுவை போ அல்லாஹுவை புகழ்ந்ததன் பின்னால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தினர் சஹாபாக்கள் அனைவர்கள் மீதும் ஸலவாத்து சொல்லிய பின்னால் வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், மக்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையாக தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று தக்குவாவை கொண்டு நல்லுபதேசம் செய்த பின்னால், உலகத்தே அன்புக்குரியவர்களே, உலகத்துடைய வாழ்க்கையில் ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளக்கூடிய உயர்வான பயனளிக்கக்கூடிய ஒரு அறிவு இருக்குமாக இருந்தால் அதுதான் அல்லாஹுடைய, அதாவது அழகிய திருநாமங்கள், அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய அழகிய திருநாங் திருநாமங்கள் பற்றிய அறிவாகும். இந்த அழகிய திருநாமங்களை பொறுத்த மட்டில் நல்ல சிறப்பான கருத்துக்களை உள்ளடக்கியதாகவும் அதே நேரத்தில் அல்லாஹுக்கே பொருத்தமான பரிபூர்ணமான பண்புகளை உள்ளடக்கியதாகவும் அல்லாஹுவை மகிமைப்படுத்தக்கூடியதாகவும் அதே நேரத்தில் அல்லாஹுவை கண்ணியப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது என்று இந்த தகவலை பதிவு பண்ணியிருக்கிறார். அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த அஸ்மா சிஃபாத்தை பற்றியான அறிவு அல்லது அல்லாஹுடைய அழகிய திருநாமங்கள், அல்லாஹுக்கு ரப்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்வான பண்புகள், இதை பற்றியான அறிவானது மனிதனுடைய உள்ளங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது. அதே நேரத்திலே மனிதனுடைய உள்ளத்துக்கு ஒரு சந்தோஷமான ஒரு அம்சமாகவும் இதை பற்றியான அறிவு இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, யார் ஒரு மனிதர் அல்லாஹுடைய அழகிய திருநாமங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு இருக்கக்கூடிய உயர்வான பண்பு, இவைகளை பொறுத்த மட்டில் வஹியுடைய அம்சமாக இருக்கிறது. இதுதான் நுபுவத்துடைய அம்சமாக இருக்கிறது. ஒரு மனிதர், ஒரு அடியான் இந்த பண்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு இருக்கக்கூடிய பண்பையும் அதே நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு இருக்கக்கூடிய அழகிய திருநாமத்தையும் உள் உளப்பூர்வமாக உள்ளத்தால் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்கிற பொழுது அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட மனிதனாக மாறுகின்றான். இதன் மூலமாக தன்னுடைய உள்ளத்துக்கும் தன்னுடைய உடம்புக்கும் அவன் ஒரு நிம்மதியையும் ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கிறான். அதே நேரத்தில் அல்லாஹுவை பற்றியான சரியான புரிதல், இந்த அறிவு அவனுக்கு அதிகரிக்கிறது. இதன் மூலமாக அல்லாஹ் இவன் சரியாகவும் சரியாக வணங்குவதற்கு ஒரு துணையாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த அறிவானது அல்லாஹுடைய திருநாமங்கள், அல்லாஹுடைய பண்புகள் பற்றிய அறிவானது ஒரு மனிதனுடைய ஈமானை அதிகரிக்க செய்கிறது. அல்லாஹுவை மகிமைப்படுத்துவது, அல்லாஹுவை சங்கைப்படுத்துவதற்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. அல்லாஹுடனான அன்பு இருக்கிறதே, இது அதிகரிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இவை எனவே ஒரு மனிதர் கண்டிப்பாக இந்த அல்லாஹுடைய அழகிய திருநாமங்கள், அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய உயர்வான பண்பாடுகள், பண்புகள், இவைகளை ஒரு அடியான் புரிந்து கொள்ள புரிந்து கொள்வதற்கு தேவையுடையவனாக இருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு மனிதனுடைய உள்ளம் என்றைக்கும் தேவையுடையதாக இருக்கிறது. அல்லாஹுடனான தொடர்பு, அல்லாஹுடனான நெருக்கத்தை ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய உள்ளம் தேவையாக இருக்கிறது. இந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு பிரதான அம்சம், பிரதான வழி என்னவென்று சொன்னால், குர்ஆன் சுன்னா சொல்லக்கூடிய இதில் வந்திருக்கக்கூடிய அல்லாஹ் பற்றியான திருநாமங்கள், அல்லாஹ் பற்றியான பண்புகள், இதை ஒரு மனிதன் உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை ஒரு மனிதன் அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு மனிதனுக்குடைய மனிதனுடைய உள்ளத்துக்கு தேவையான அல்லாஹுடனான தொடர்பை அதிகரிப்பதற்கு உதவியாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய இப்படி ஒரு மனிதர் அல்லாஹுவை பற்றிய அல்லாஹுடைய திருநாமங்களை, அல்லாஹுடைய பண்புகளை ஒரு மனிதர் புரிந்து கொள்கிற பொழுது அல்லாஹ்விடத்திலே மிக வேகமாக நெருங்கி செல்கிறார். அதே நேரத்துல உலகத்துடைய வாழ்க்கையில் அல்லாஹுவை தவிர்த்து தஞ்சம் அடைவதற்கு, அல்லாஹுவை தவிர்த்து நாங்கள் செல்வதற்கு எந்த படைப்பினங்களும் இல்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாத்திரம்தான் இருக்கிறான் என்பதையும் ஒரு மனிதன் அல்லாஹ் அல்லாஹுவை பற்றி புரிந்து கொள்கிற பொழுது அதையும் சேர்த்து புரிந்து கொள்கின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்போ அதாவது ஒரு அடியான் அல்லாஹுடைய அழகிய திருநாமத்தை, அல்லாஹுடைய உயர்வான பண்பை ஒரு மனிதர் புரிந்து கொள்கிற பொழுது அவருடைய உள்ளத்திலே ஆழமாக பதியப்படுகின்ற ஒரு அம்சம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், தன்னை பார்த்து கொண்டிருக்கிறான், தன்னுடைய செயற்பாடுகளை பதிவு பண்ணி கொண்டிருக்கிறான் என்பதை ஒரு மனிதன் புரிந்து கொள்கின்றான். இப்படி ஒரு மனிதர் புரிந்து கொள்கிற பொழுது அல்லாஹின் பக்கம் மிக வேகமாக நெருங்கி செல்கின்றான். அல்லாஹ் கட்டுப்பட்ட மனிதனாக உலகத்திலே வாழ்கின்றான். அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மாதிரி அல்லாஹுடைய திருநாமங்களையும் அல்லாஹுடைய பண்புகளையும் ஒரு மனிதன் புரிந்து கொள்கிற பொழுது தடுக்கப்பட்ட பாவமான காரியம், இஸ்லாம் தடுத்திருக்கிற மோசமான செயற்பாடிலிருந்து தன்னை தவிர்ந்து கொள்கின்றான். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிற பொழுது வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அதாவது வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர்த்து வேற யாரும் இல்லை. லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிற பொழுது இன்ன லில்லாஹி திஸ்அத்தன் வ திஸ்ஈன இஸ்மா, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் திருநாமங்கள் இருக்கிறது. மன் அஹ்ஸாஹா, இந்த திருநாமங்களை யாரு மரணம் செய்கிறாரோ தஹலல் ஜன்னா, இவர் சொர்க்கம் நுழைந்து விட்டார் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லிக் கொடுக்குறாங்க. முத்தஃபகுன் அலை, ரெண்டு கித்தர் கிரந்த கிரந்தங்கள்ல பதிவுப்பட்ட செய்தியாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய அஸ்மாக்களை மரணம் செய்கிறார். அப்படி மரணம் செய்வது என்று சொன்னால் அதில் வரக்கூடிய அந்த சொல்லை மரணம் செய்ய வேண்டும். அதை பாட மரணம் செய்வதோட அதில் அந்த சொல் உள்ளடக்கி இருக்கிற கருத்து இருக்கிறதே, அந்த கருத்தை ஒரு மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கருத்து உள்ளடக்கி இருக்கிற அந்த சட்டத்தின் மூலமாக அதை அதை கொண்டு ஒரு மனிதன் செய்ய வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் தன்னுடைய வாழ்க்கையிலே வழிபட வேண்டும். அதாவது குர்ஆன் சொல்லக்கூடிய அல்லது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பண்புகளை பற்றி அல்லது அல்லாஹுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு இருக்கக்கூடிய அழகிய திருநாமங்களை பற்றி எதெல்லாம் சொல்லியிருக்கிறார்களோ அதை உறுதிப்படுத்துவது மிக பிரதானமாக பிரதான அம்சமாக இருக்கிறது. இப்படி உறுதிப்படுத்துகின்ற பொழுது எந்த விதமான திரிவுபடுத்தல் இல்லாமல் இருக்க வேண்டும், அதை மாற்றம் செய்யாமல் இருக்க வேண்டும், அல்லாஹுக்கு எந்த விதமான ஒப்புமை செய்யாமல் இருக்க வேண்டும். அதே போன்று மனிதனுக்கு அறிவுக்குட்பட்டு இவ்வாறுதான் இருக்கும் என்று அதை உருவம் கற்பித்து விடக்கூடாது. இப்படி நான்கு பண்புகளை உள்ளடக்கியதா உள்ளடக்கியதாக அல்லாஹுவை பற்றி அல் அல் குர்ஆனும் சுன்னாவும் சொல்லக்கூடிய திருநாமங்களையும் பண்புகளையும் ஒரு மனிதன் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிற பொழுது லைஸ ஷைஉன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதாவது அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை போன்று எந்த ஒன்றும் கிடையாது. வஹுவ சமீஉல் பஸீர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கக்கூடியவனாகவும் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் யாரும் இல்லை, அவன்தான் மகிமை உள்ள கண்ணியம் உள்ள இறைவனாக உலகத்தில் இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அதே நேரத்தில் ஒரு அடியான் புரிந்து கொள்ள வேண்டிய இன்னும் ஒரு பிரதான அம்சம் என்னவென்றால், அதாவது அல்லாஹுக்கு தொடர்பில்லாத அல்லாஹுடைய கண்ணியத்துக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய சில பண்புகளை ஒரு அடியான் மறுக்க வேண்டும். உதாரணமாக அநியாயம் என்கிற அந்த பண்பு அல்லாஹோடு சேர்க்கக்கூடாது. அதற்கு மாறாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்கள் மீது பரிபூர்ணமான நீதி செலுத்தக்கூடிய நீதியலாக இருக்கிறான். அதே நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே அதிவாய்ந்த சக்தியுள்ளவனாக இருக்கிறான், அவனுக்கு எந்த சோர்வும் இல்லை என்பதை இப்படி அல்லாஹுடைய இந்த கண்ணியத்துக்கும் அல்லாஹுடைய மகிமைக்கும் களங்கம் ஏற்படுத்தக்கூடிய இந்த மாதிரி பண்புகளை மனிதன் மறுத்து அதற்கு எதிராக இருக்கக்கூடிய அல்லாஹ் சக்தி உள்ளவனாக இருக்கிறான், அல்லாஹ் நீதியாளனாக இருக்கிறான், இரக்கமுள்ளவனாக இருக்கிறான். இப்படி அல்லாஹுடைய பண்புகளையும் அல்லாஹுடைய திருநாமங்களையும் ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அதே நேரத்துல ஒரு மனிதர் அல்லாஹுடைய அழைக்கிற பொழுது ஒரு மனிதர் அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை புரிந்து கொள்வதிலே அந்த சொல்லை ஒரு மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அந்த சொல் எதை உள்ளடக்கி இருக்கிறதோ அதில் உள்ளடக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிந்த இந்த புரிந்துணர்வு என்பது மனிதன் தன்னுடைய வணக்க வழிபாடிலே அல்லாஹுவை புகழ்கிற பொழுது, அல்லாஹுக்கு வணக்கம் செய்கிற பொழுது, அல்லது தன்னுடைய தேவைக்காக அல்லாஹுவை அழைக்கிற பொழுது அந்த அடிப்படையில் அல்லாஹுவை வணங்க வணக்கம் செலுத்த வேண்டும். அந்த தேவைகளை அல்லாஹ்விடத்துல கேட்க வேண்டும். அதே நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கவி, அதாவது அல் கவியுல் மதீன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான். அல் அசீஸ் நுட்பமான நுட்பமானவனாக இருக்கிறான். அல் ஹக்கீம் தீர்க்கமான அறிவுள்ளவனாக இருக்கிறான். இப்படி ஒரு மனிதர் அல்லாஹை பற்றி புரிந்து கொள்கிற பொழுது அல்லாஹ்விடத்திலே நெருக்கமா நெருங்குகின்றார், அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய காரியங்களை ஒப்படைக்கிறார், படைப்பினங்களை விட்டு தூரமாக என்றார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாத்திரம்தான் நம்முடைய காரியங்களுக்கும் நமக்கு துணையாக இருக்கிறான். அவன் சக்தி உள்ளவனாக இருக்கிறான், தீர்க்கமான அறிவுள்ளவனாக இருக்கிறான், நுட்பமுள்ளவனாக இருக்கிறான் என்பதை ஒரு மனிதர் புரிந்து கொள்கின்றார். அதே நேரத்துல கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு அடியான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவங்களை அதாவது தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தௌவாபாக இருக்கிறான். ரஹீம் அதாவது இரக்கமுள்ளவனாக இருக்கிறான். கஃபூர் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்படி ஒரு மனிதர் அல்லாஹை புரிந்து கொள்கிற பொழுது பாவ மன்னிப்புக்காக அல்லாஹ்விடத்திலே விரைந்து செல்கிறார். அதே நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரகீப் எல்லாவற்றையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறான், எல்லாவற்றையும் கேட்டுக் கொண்டிருக்கிறான். அதே போல யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்று ஒரு மனிதர் அல்லாஹை பற்றி புரிந்து கொள்கிற பொழுது பாவத்திலிருந்து தன்னை பக்குவப்படு பாவத்திலிருந்து தன்னை பக்குவப்படுத்திக் கொள்கிறார், பாவத்திலிருந்து தன்னை தூரப்படுத்திக் கொள்கின்றார். அல்லாஹுக்கு அஞ்சி கட்டுப்பட்டு உலகத்திலே நல்ல மனிதராக உலகத்திலே வாழ்வதற்கு முயற்சிக்கிறார். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு மனிதர் அல்லாஹு அல்லாஹ் அழைக்கிற பொழுது, ஒரு மனிதர் தன்னுடைய தேவைக்காக அல்லாஹை அழைக்கிற பொழுது அல்லாஹுக்குரிய பண்பிலே அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய அந்த அழகிய திருநாமங்களை கொண்டு ஒரு மனிதன் ஒரு அடியான் அடை அழைப்பது பிரதான அம்சமாக இருக்கிறது. உதாரணமாக யா ரஹ் யா ரஹ்மான், இரக்கம் காட்டக்கூடியவனே எனக்கு இரக்கம் காட்டிவிடு. யா கஃபூர், பாவங்களை மன்னிக்க கூடியவனே என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு. யா தவ்வாப், தௌபாக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனே என்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொள். யா ரஸாக், உணவளிக்கக்கூடியவனே வாழ்வாதாரம் அளிக்கக்கூடியவனே எனக்கு வாழ்வாதாரம் அளித்து விடு என்று ஒரு மனிதன் அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய பண்பாடுகளையும் அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய பண்பையும் இந்த அழகிய திருநாமங்களையும் கொண்டு தன்னுடைய தேவைகளை கேட்கிற பொழுது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பிய நபிமார்கள் இந்த பண்பை புரிந்து கொண்டார்கள், அழகிய திருநாமங்களை புரிந்து கொண்டார்கள். அல்லாஹை அழைக்கிற பொழுது அவனுக்கு உரிய முறையில் அவனை கண்ணியப்படுத்தி மகிமைப்படுத்தி இந்த உலகத்திலே அவர்கள் அல்லாஹ்வை அழைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நம் உலகத்திலே கஷ்டத்தோடு இருக்கிற பொழுது நம்முடைய தேவைகளை கேட்க கேட்பதாக இருக்கலாம், நம்முடைய மன்றற்றங்களாக இருக்கலாம். அல்லாஹுக்கு மாத்திரம் செய்ய வேண்டும். அப்படி செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்கிற செய்தியோடு முதலாவது குத்துபா உரையை முறை நிறைவு செய்கிறார். அதே நேரத்தில் இரண்டாவது குத்துபாவை ஆரம்பிக்கிற பொழுது அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தை சொல்லிய பின்னால் இன்றைய வெள்ளிக்கிழமை என்கிற தினத்தை ஞாபகப்படுத்தி இந்த வெள்ளிக்கிழமையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு அடியான் அதிகமாக ஸலவாத்து சொல்ல வேண்டும். இதன் மூலமாக பல பலாபலன்களை பல நன்மைகளை ஒரு மனிதன் ஈட்டுச் சொல்லி ஈட்டுக்கொள்கிறான் என்கிற செய்தியை ஞாபகப்படுத்திய பின்னால் உலகத்திலே பாவத்தோடு வாழக்கூடியவர்கள் மனிதன் என்கிற அடிப்படையில் நாங்கள் செய்கிற பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க வேண்டும். உலகத்திலே மனிதனாக பிறந்து கஷ்டத்தோடும் துன்பத்தோடும் கவலையோடும் இருக்கக்கூடிய இந்த கவலைகளை போக்கி கஷ்டங்களை நீக்கி ஒரு ஒரு இலகுபட இலகுவான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தர வேண்டும் என்று அனைத்து முஸ்லிம்களுக்காகவும் பிரார்த்தனை செய்து தன்னுடைய ஜும்மா உரையை நிறைவு செய்தார். வாஹ்ரதுவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.